மக்களவைத் தேர்தல் முடிவு இன்று வெளியிடப்பட்டது. இதில் புதுச்சேரி மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கம் அமோக வெற்றி பெற்றார். அவரின் வெற்றியை கொண்டாடும் விதமாக ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் தலைவர் அமுதரசன் தலைமையில் ராஜீவ்காந்தி சிலை அருகில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. மக்களவைத் தேர்தல் முடிவு இன்று June ; 4 வெளியிடப்பட்டது. இதில் ஆரம்பம் முதலே காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளர் வைத்திலிங்கம் தொடர்ந்து முன்னிலை வகித்து வெற்றி பெற்றார். இதனை கொண்டாடும் விதமாக ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் மாநில தலைவர் திரு சு அமுதரசன் அவர்கள் தலைமையில் ராஜீவ்காந்தி சிலை அருகில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. வெற்றி கொண்டாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் கோவிந்தன், புஷ்பராஜ், மாவட்ட தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் பொன்னம்பலவாசன், சசிகுமார், பொதுச் செயலாளர் சத்தியசீலன், மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் ஷேக் மொய்தீன், பாகூர் தொகுதி தலைவர் திரு நாராயணன், பாகூர் செயலாளர் முகிலன், பாகூர் செயலாளர் மணவெளி தொகுதி செயலாளர் தினேஷ், மகிழா காங்கிரஸ் துணைத் தலைவி திருமதி ஜெயலட்சுமி, பொதுச் செயலாளர் முத்தமிழ், வடக்கு மாவட்ட தலைவர் சாந்தி மற்றும் பஞ்சாயத்து ராஜ் பொறுப்பாளர்கள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் வெற்றி குறித்து ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் மாநில தலைவர் அமுதரசன் கூறுகையில், புதுச்சேரியின் பாராளுமன்ற தேர்தலில் அன்னை சோனியா காந்தி அவர்கள், காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் புதுச்சேரியின் வெற்றி வேட்பாளராக திரு வைத்திலிங்கம் அவர்களை அறிவித்த தலைமைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். புதுச்சேரி காங்கிரஸ் தலைவர் திரு we. Vaithilingam அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்த புதுவை மக்களுக்கும் ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் சார்பாக நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வெற்றி மக்களுக்கான வெற்றி. பாசிச பாஜக அரசை மதவாத கும்பலையும் மக்கள் புறக்கணித்ததற்கான வெற்றி. இந்த வெற்றியினை மக்களுடன் இணைந்து கொண்டாடி வருகின்றோம். அதன் ஒரு பகுதியாக இன்று ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் சார்பாக ராஜீவ்காந்தி சிலை அருகில் புதுச்சேரி மக்களுக்கு இனிப்புகள் வழங்கி இந்த வெற்றியை கொண்டாடி வருகின்றோம். வாக்களித்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். புதுச்சேரி காங்கிரஸ் கோட்டை என்பதை வைத்திலிங்கம் எம்பி மீண்டும் ஒருமுறை நிரூபித்துள்ளார் என ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் தலைவர் அமுதரசன் தனது பேட்டியில் தெரிவித்தார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
போங்க போங்க. ஆ ரைட்.
எல்லாருமே வரணும்.
ஓகே.
வாழ்க வாழ்க வாழ்கவே! வாழ்கவே! டிவி ஐயா வாழ்கவே! வாழ்க வாழ்க வாழ்கவே! வெற்றி வேட்பாளர் விவி ஐயா. விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், பிஜேபியை விரட்டி அடிப்போம், புதுவை விட்டு விரட்டி அடிப்போம். அன்னை சோனியா காந்தி, அன்னை சோனியா காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் ராகுல் காந்தி, வருங்கால பிரதமர் தலைவர் ராகுல் காந்தி, தலைவர் கார்கே, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி, அகில இந்திய காங்கிரஸ் கட்சி, தலைவர் விவி ஐயா, தலைவர் விவி ஐயா.
ஒரு போட்டோ, ஒரு போட்டோ, எல்லாரையும் ஒரு போட்டோ.
புதுச்சேரியில் பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்றது. அந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஜனநாயகம் என்றது வனநாயகம் தோற்கடிக்கப்பட்டது. ஏனென்றால் நாங்கள் வந்து டெபாசிட் வாங்க மாட்டோம்னு சொன்னாங்க. இப்போ யார் டெபாசிட் வாங்கலைன்றத புதுச்சேரி மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால இதுக்கு மேலே காங்கிரஸோட மோதுறத இத்தோடு பிஜேபி நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
சரி அண்ணா, நீங்க ஒரு 2 வருஷம்.
நாங்க ஒண்ணு சொல்லலாமா?
சொல்லுங்க சொல்லுங்க.
புதுச்சேரி மக்களுக்கு ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கதன் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக எங்கள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று ஐயா விவி ஐயாவை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி செய்ய வைத்த புதுச்சேரி மக்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி.
அகில இந்திய தலைவர் கார்கே ஐயா அவர்களுக்கும், எங்கள் இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும், அன்னை சோனியா காந்தி அவர்களுக்கும் இதன் வாயிலாக புதுச்சேரி வாயிலாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வெற்றி வேட்பாளரை அறிவித்த இன்று மக்களிடம் சிறப்பான ஒரு தலைவரை எடுத்து உரைக்க வாய்ப்பாக கிடைத்தது. இன்று பிஜேபி ஆனது டெபாசிட் இழக்கும் என்று சொன்ன தலைவர் தலைமறைவாகிவிட்டார். இன்று புதுச்சேரியில் அத்தனை நாங்கள் எம்எல்ஏ, அவர் எம்எல்ஏ, இவர் எம்எல்ஏ, அத்தனை எம்எல்ஏ பேர் சொன்னவங்க இன்றைக்கு வெறும் கட்சியோட தொண்டர்களாகவும் மக்களாலும் இந்த வெற்றியை இன்று நிறைவேற்றப்பட்டுள்ளது. அதற்கு பஞ்சாயத்து ராஜ் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிக்க நன்றி.
நீ நாலு.